கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலவேளையில உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று நாம் சங்கீதம் 23:1 வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கு மேய்ப்பராய் இருப்பாரேயானால் நமக்கு குறைவு இருக்காது என்று நாம் அதிலே புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக என்னத்தை அவன் செய்கிறான் என்றால், அவன் போஷிக்கிறான், அவன் அவைகளை நடத்துகிறான், அவைகளை பாதுகாக்கிறான். ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை எப்படி போஷித்து வழி நடத்தி பாதுகாப்பாக இருக்கிறானோ, எதிரிகள் சத்துருக்கள் வரும் பொழுது அவைகளிலிருந்து காப்பாற்றுகிறானோ, அப்படி போல கர்த்தராகிய தேவன் நீங்களும் நானும் ஆராதிக்கிற வழிபடுகிற தேவன் நம்மை அப்படியே நடத்துகிறவர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த காலவேளையில யாரெல்லாம் குறைவோடு இருக்கிறீர்களோ, ஆண்டவரிடத்துல நீங்கள் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பர் என்று நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஆண்டவர் உங்களை போஷிப்பார், உங்களை வழி நடத்துவார். அவர் போதித்து நடத்துகிற தேவன் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பார். ஆகவே இந்த காலவேளையில ஒரு நிமிடம் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே நீர்தான் என் மேய்ப்பர், நான் உம்முடைய ஆடு என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் பாதுகாத்து நடத்துவார். உங்களுக்கு ஒரு குறைவுமே இருக்க போவதில்லை. எதை குறித்து நீங்கள் குறைவுபட போவதில்லை என்று கர்த்தர் இந்த காலவேளையில் உங்களோடு கூட திருவுளம்பற்றுகிறார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறீர், நான் தாழ்ச்சி அடையேன் என்று தாவீது மட்டுமல்ல, நாங்களும் ஆண்டவரே இந்த காணொளியின் மூலமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தர் என் மேய்ப்பர் என்று யாரெல்லாம் அறிக்கையிடுகிறார்களோ அவரவர்களுடைய வாழ்க்கையிலே நீர் ஆண்டவரே நிறைவை கட்டளையிடுவீராக. ஒரு குறைவும் இல்லாதபடி கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தின் நேராய் நீர் நடத்தும்படி நாங்கள் உம்முடைய பாதத்தில் இந்த விண்ணப்பத்தை வைக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் மேய்ப்பராயிருந்து நீர் நடத்தும், நிறைவாய் நடத்தும், சம்பூரணமாய் நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.